வணக்கங்க. சம்பா பட்டத்தில் நம்ம தோட்டத்தில் நடவு செஞ்சு இன்னும் ஒரு பத்து நாள்ல அறுவடைக்கு தயாராக இருக்கிற சீரக சம்பா வயலில் தாங்க இருக்கும். சீரக சம்பானாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது பிரியாணி அரிசி. ஏன்னா தலப்பகட்டிக்காரன் அப்படி பிராண்ட் பண்ணிட்டான். இது பிரியாணி அரிசி மட்டும் இல்லைங்க, பாரம்பரிய நெல் ரகங்கள்ல தினசரி சாப்பிடக்கூடிய ஒரு அரிசி தான். இதோட உண்மையான காரண பேர் பார்த்தீங்கன்னா சீர் அகசம்பா. சீர்னா தமிழ் இலக்கியத்துல உடம்புன்னு அர்த்தம், அகம்னா உடல் உள்சார்ந்த பகுதிகள். உடல் உள்சார்ந்த பகுதிகளான சிறுகுடல் பெருகுடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை இது சரி செய்யறதுனால இது பேர் சீரக சம்பா. அது எந்த ஒரு செயற்கை ரசாயனங்களும் பயன்படுத்தாம முழுமையான இயற்கையான முறையில வேளாண் செஞ்சிருக்கோம். அடியுரமா பார்த்தீங்கன்னா ஆட்டு மாட்டு எருக்கள், ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா, மீன் அமிலம், ஆஹ் தேமோர் கரைசல் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கோம். இயற்கை முறையில பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மகசூல் ஈட்ட முடியுன்றதுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. கதிரும் பார்த்தீங்கன்னா நல்லா மணிமணியா இருக்கு பாருங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சீரக சம்பா அரிசியை தினசரி சாப்பிடும்போது மார்பக புற்றுநோய் வராமல் பாதுகாத்துக்க முடியும். அது இல்லாமல் கோலன் கேன்சர் நம்மளால் ப்ரிவென்ட் பண்ண முடியுன்ற குறிப்பு இருக்குது. குழந்தை பெற்றிருக்கிற தாய்மார்கள் ஆறு மாதத்துக்கு அப்புறம் இந்த.